ஆராய்ச்சி மாணவர்களை சொந்த வேலைகளுக்கு பயன்படுத்தும் பேராசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என உயர்கல்வித்துறை எச்சரித்துள்ளது. அண்மையில் ஆளுநர் பங்கேற்ற பட்டமளிப்பு விழாக்களில் முனைவர் பட்டம் பெற்ற ஆராய்ச்சி மாணவர்கள் சிலர் பேராசிரியர்கள் மீது சரமாரியாக குற்றம் சாட்டினர். சொந்த வேலைக்கு தங்களை பயன்படுத்துவதாகவும் நகை, பணம் போன்ற பரிசுப் பொருட்களை கேட்பதாகவும் ஆளுநரிடம் நேரடியாக மாணவர்கள் புகார் மனு அளித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அனைத்து பல்கலைக்கழக பதிவாளர்களுக்கும் உயர்கல்வித்துறை சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளது. அதில் உயர்கல்வி பயிலும் மாணவர்களை மதிப்புடன் நடத்த வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வழிகாட்டு பேராசிரியர்களின் தனிப்பட்ட அல்லது வீட்டு வேலைகளை செய்யுமாறு மாணவர்களை வற்புறுத்தக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவர்கள் புகார் அளித்தால் பல்கலைக்கழகங்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆணையிட்டுள்ள உயர்கல்வித்துறை, குற்றச்சாட்டு உறுதியானால் பேராசிரியர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளது.